வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். துரோகம். துரோகம் பல வகைப்படும். அவற்றுள் சில மோசமான வடிவங்களை கொண்டன. ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் மிகவும் மோசமான துரோகங்களில் ஒன்று, நம்மை பிறரிடம் தவறாக சித்தரித்துவிட்டு நம்மிடம் நல்லவனாக நடித்து இருப்பதே ஆகும். இந்த நிலைமை ஒரு வகையான இரட்டை முகம் கொண்ட நடத்தை. வெளிப்படையாக பார்த்தால் அவர் தோழனாகவும் நெருக்கமானவராகவும் இருப்பார். ஆனால் மறுபுறம் அவர் பிறரிடம் தம்முடைய குணத்தையும் செயல்களையும் தவறாக விவரிப்பார். இதுவே நம்மை சமூகத்தில் கேள்விக்குறியாக்கும். இப்படியான துரோகத்தின் விளைவுகள்: உளவியல் பாதிப்பு. நம்பியவர் துரோகம் செய்வது உள்ளத்தில் பெரும் காயத்தை ஏற்படுத்தும். சமூக நம்பிக்கை குலைவு. பிறரிடம் தவறான படம் வரைவதால் நம்முடைய மதிப்பும் கண்ணியமும் பாதிக்கப்படும். உறவின் பாழ்ச்சி. ஒருமுறை இப்படிப்பட்ட முகமூடி கிழிக்கப்பட்டால் அந்த உறவு முற்றிலும் அழிந்துவிடும். உள்ளார்ந்த சந்தேகம். பிறரை நம்புவதில் சிரமம் ஏற்படும். யார் உண்மையில் என்னுடன் இருக்கிறார்கள் என்ற கேள்வி மனதை வாட்டும். ஏன் இது மிக மோசமான துரோகம்? நேரடியாக எதிரியாக இருந்தால் அவனை அறிந்து எச்சரிக்கையாக இருக்கலாம். ஆனால் முகத்தில் சிரித்து உள்ளத்தில் குத்தும் ஒருவரை அடையாளம் காண்பது கடினம். உண்மையான தோழமையைப் போல நடிப்பதால் நாம் நம்முடைய பலவீனத்தையும் ரகசியங்களையும் அவரிடம் பகிர்ந்து விடுகிறோம். அவற்றையே அவர் ஆயுதமாக பயன்படுத்துவார். சமுதாய கோணத்தில் நின்று பார்த்தால் இப்படிப்பட்டவர்கள் சமூகத்தில் பொய்யான கண்ணோட்டத்தை உருவாக்குபவர்கள். அவர்கள் தனிப்பட்ட விரோதத்தையும் பொறாமையையும் பூர்த்தி செய்ய மற்றவர்களின் கண்ணியத்தை மிதித்து விடுகிறார்கள். இவர்கள் ஒரு சமூக நஞ்சு போன்றவர்கள்.
நம்மால் என்ன செய்யலாம்? நம்மை உண்மையில் அறிந்திருப்பவர்களிடம் மட்டும் மனதை திறக்க வேண்டும். பிறரிடம் நம்மை பற்றிய தவறான கருத்துக்கள் பரவினாலும் நம் செயல், நம் நடைமுறை, நம் உண்மைச் சான்று என்பதை உணர வேண்டும். பொய்யை நிரூபிக்க தேவையில்லை. உண்மை நீண்ட காலத்தில் தானாகவே வெளிப்படும். முகத்தில் நம்பிக்கையை விற்று பின்னால் குத்தும் இத்தகைய துரோகம் ஒரு கத்தியின் குத்தை விட வேதனை மிகுதியானது. காயம் ஆறினாலும் உள்ளத்தின் காயம் எளிதில் ஆறாது. எனினும் உண்மையை வாழ்வதாக கொண்டவர்கள் பொய்களாலும் வஞ்சனைகளாலும் நிலைக்க முடியாது. நன்றி, வணக்கம்.